நீட் எக்ஸாமுக்காக சாம்பார் வடகரையில இருந்து வந்திருக்கோம் இந்த கரெக்டர் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் ஸ்கூலுக்கு வந்ததுலேருந்து நிறைய பேர் காலையில பஸ் ஸ்டாண்டில் வெளியில தான் உட்காந்துருந்தோம் இருக்க இடம் இல்ல இப்ப மதியான ஊர போன வருஷம் போனதுல வந்து தண்ணி கூட எங்களுக்கு கிடைக்கல தான் வெயிலே நின்றுட்டு இருந்தோம் பசங்க எல்லாரும் வச்சுட்டு ஆனா இந்த தடவை வந்ததுலேருந்து இருந்து உள்ள வந்த வந்தோடனே தண்ணி ஃப்ரீயா குடுத்தாங்க தண்ணி குடுத்தாங்க டீ கிடக்குது நிறைய பேரண்ட் வந்து வெயிலில் இல்ல இந்த வெயில் அடிக்க வெயிலுக்கு சர்ச் நல்லா விட்டு நிறைய பேரண்ட் வந்து பெற்றோர்கள் இருக்கிறதுக்கு நல்ல வசதி செஞ்சு கொடுக்கறாங்க டீ முதல்ல பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் எல்லா வசதியும் தண்ணி முதல் கொண்டு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துறாங்க இதில் எங்களுக்கு பெற்றோர்களுக்கும் சந்தோஷம் குழந்தைகளுக்கும் சந்தோஷம் இதே மாதிரி எல்லா இடத்துலையும் குழந்தைகளுக்கு இந்த வசதியை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அடுத்த வருஷம் நீட் எழுத வர பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் சார் பண்பொழிலேருந்து வரேன் எனது பொண்ணு நீட் எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க இந்த கதிர்டல் பள்ளியில் வந்து எழுத வந்திருக்காங்க ஆனால் எல்லா கல்லூரியை விட இந்த கதிர்டல் பள்ளியில் சர்ச்சையும் திறந்து போட்டு ஃபேன் போட்டு ரெஸ்ட் ரூம் கொடுத்து தண்ணி வசதி கொடுத்து அதாவது இந்த சர்ச்சுக்கு அவங்களுக்கும் கர்த்தருக்கும் தான் நன்றி சொல்ல வேண்டிய அளவுக்கு இருக்கு